என்னிடத்தில் சொல்லிவிடு. ஜனங்களே, எக்காலத்திலும் அவரை நம்புங்கள். அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றிவிடுங்கள். தேவன் நமக்கு அடைக்கலமாயிருக்கிறார். சங்கீதம் அறுபத்தி ரெண்டு எட்டு. அன்னாள் தன் வியாகுலத்தை கேட்பதற்கு யாருமில்லை, பதில் சொல்ல யாருமில்லை என்று அறிந்து தன் இருதயத்தை என் சமூகத்தில் ஊற்றிவிட்டாள். உன் இருதயத்தை நீ திறந்து கொடு. உன் பிரச்சனைகளை என்னிடத்தில் சொல்லிவிடு. உன் வாயில் வார்த்தைகள் பிறப்பதற்கு முன்னமே நான் அதை அறிந்திருக்கின்றேன். ஆனாலும் நான் உன்னுடைய வார்த்தைகளை கேட்கவே காத்திருக்கிறேன். உன் சூழ்நிலைகள் எனக்கு தெரியும். உன் பலவீனம் எனக்கு நன்கு புரியும். மனிதர்களிடம் சொல்வதற்கு உன் கால்கள் விரைந்தோடுவதை நிறுத்திக்கொள். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. மனிதர்களால் உன் சிரித்த முகத்தை மட்டுமே பார்க்க முடியும். ஆனால் என்னால் அந்த சிரிப்புக்கு பின்னால் மறைந்திருக்கும் கண்ணீரையும் பார்க்க முடியும். உன் மனதின் பாரங்களை என்னிடம் சொல்லிவிடு. அழுத்தும் சுமைகளை என்னிடம் கொடுத்துவிடு. வருத்தும் கவலைகளை என்னிடம் படைத்துவிடு. அவிசுவாச வார்த்தைகளை உன்னை விட்டு தள்ளிவிடு. என் பாதங்களை உன் கண்ணீரால் நனைத்துவிடு. என் வேதமே வெளிச்சம், அனுதினமும் படித்துவிடு. கட்டளைகள் அனைத்தையும் உன் உள்ளத்தில் பதித்துவிடு. ஜெபம். பரிசுத்த பிதாவே, நான் என் சகல காரியங்களையும் உம்மிடம் மட்டுமே சொல்லிவிட எனக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.